ஆனோண்ட் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. நாங்க இப்போ பழனி பாதயாத்திரையில ஆரம்பிச்சுட்டோம். இப்போ மணி 4 மணிக்கு மேல இருக்குது. இப்போ நாங்க பறவையில இருக்கோம். இங்கிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் பயணம் இருக்கு. நீங்களும் வாங்க. எங்களோட சேர்ந்து அரோகரா சொல்லிக்கிட்டே பயணிப்போம். இப்போ நாங்க வடிபட்டி ரீச் பண்ணிட்டோம். சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கிளம்பிட்டோம். ஏன்னா இன்னைக்கு நைட் தூங்க போற இடம் கொடைக்கானல் ரோடு. அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல டீ குடிச்சிட்டு போகலாம். வாங்க. அரோகரா. அரோகரா. குடிச்சாச்சு. இன்னும் 5 கிலோமீட்டர் தான் இருக்கு. வாங்க நடப்போம். நான் முதல்ல பழனிக்கு நடந்து போன பொழுது 15 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப நிறைய பேர் பாத யாத்திரை வந்தாங்க. அப்போ இருந்த கூட்டம் இப்போ இல்ல. ஆனாலும் பக்தி குறையல. ஒரு வழியா கொடைக்கானல் ரோடு பைபாஸ ரீச் ஆயிட்டோம். இப்போ நைட் தூங்கிட்டு நாளைக்கு காலை மறு பயணம் தொடரும். Murugaaa எங்களை எல்லாரையும் காப்பாத்து, அருள் புரி. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா.
முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு.